അരുപ്പെ ജോതി അരുപെ ജോതി തനിപ്പരുണെ അരുപ്പുരം ജ്യോതി സി വയസ് വിശദം രാമലിങ്ക പരാപരമണിന്മ സർഗുരുനാഥ സൺമുഖനാഥ അരുപെ ജോതി അഗതീസ എന്നുമോ ஆறுமோரங்க மகா சர்க்குருவேனமும் ஆறுமோரங்கமக ஜோதி எனமும் சரவண ஜோதி என எல்லா உயிரின் புற்று வாழ்க்கை பருவமலை தவிர அது பயிட்டு முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய் கிழமை காலை உணவாக பூரி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சிவ மையம் ஆர் ஸ்வயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவு தொழில் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் வாய் தொழில்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க உணவு இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் நஞ்சானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்சை சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்பஸில் உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றாரியே வெட்டி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி பயனடைங்கம்மா ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்கார துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம்ஹத்தி சாய நம ஆர்முகார் அங்க மகதேசியாய நம